நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவு உரம் போடுறதை பற்றி தான். ரெண்டாவது உரம் எல்லாருமே ஓரளவு வந்து இப்போது நடவு நட்டு ஃபஸ்ட்டு வாரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க சில பேர். இது ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸாக நட்டுவாங்க, ரெண்டாவது வாரம் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. யூரியா தான் கொஞ்சம் ஏரியாவில் தட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் உரம் போடுற அன்றைக்கி போய் நீங்கள் உரத்தை தேடி நிற்காம முன்கூட்டியே வாங்கிடுங்க. யூரியா வாங்குறதுக்கும் கம்பல்சரியாக ஏதாச்சும் ஒரு இது ஒன்று வேம் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நாங்களுமே வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டயத்தில் போனதுனால வேறு வழி இல்லை. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் கண்டிப்பாக பொட்டாஸ் சேர்த்துக்கிட்டுருங்க. பொட்டாஸ் வந்து அதில் பொட்டாசும் ஒரு 100 ரூவா ஏறி இப்போ 1800 ரூவா போடுறாங்க ஒரு மூட்டை. யூரியா எப்பவும் போல் வழக்கம் போல் அது 270 ரூபா அந்த ரேட்லாம் போயிட்டுருக்கு. யூரியா கம்மிங்கிறதுனால யூரியா அதிகமாக போட வேணாங்கிறத நாங்கள் எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். யூரியா அதிகமாக போடுறதுனால நமக்கு நோய் தாக்குதல் தான் அதிகமாக வரும். நோய் தாக்குதல் வந்துட்டுனா நீங்கள் 2 தடவை 3 தடவை மருந்து அடிச்சுட்டு தான் இருக்கணும். அதில் ஒன்றும் வேஸ்ட்டு செலவு தான், நீங்கள் எதுவுமே மிச்சப்பட போகிறதில்ல. அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நம்ம இந்த மாதிரி எப்படின்னா ஃபஸ்ட்டில் நம்ம நடவு நட்டப்போ வந்து நெல் நுண்ணோட்டம் ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ அது வந்து 30-35 ரூபாய்க்கு சப்சிடியில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி போடுங்கன்னு சொன்னோம், போட்டிருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் போட்டோம், எங்கள் நடவுக்கு நாங்கள் போட்டோம். அப்புறம் வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே வந்து பாக்டம்பாஸும் ஒரு மூட்டையும் ஏக்கருக்கு யூரியா ஒரு 20 கிலோ கலந்து போட்டாச்சு. ஒரு வாரம் கழித்து ஜிங்க் சல்பேட் 10 கிலோ போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 20-22 நாளில் வந்து அவனை ஆள் வச்சு மேனுவலாக களை எடுத்து விட்டாச்சு. அது பில்லெல்லாம் ரொம்ப இல்லை, களைக்கொல்லியும் போடல இந்த நடை. என்னென்னா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக களைக்கொல்லி போடாமல் இது பண்ணிட்டாச்சு, நிப்பாட்டியாச்சு. ஆளை வச்சு களை எடுத்து விட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 35 நாள் ஆகிட்டு. அதாவது நடவு நட்டது சொல்கிறேன், நடவு நட்டு 35-40 நாள் நெருங்க போகுது. எதுவுமே செய்யாமல், அதாவது உரம் நாங்கள் உரம் போட்டு நெல் நுண்ணோட்டம் போட்டு 25 நாள் இடைவெளி வந்துட்டு, அந்த மாதிரி நீங்கள் இடைவெளி கொடுத்தீங்கன்னா தான் அந்த பயிர் கருப்பு மாதிரி மறுபடி கொஞ்சம் பச்சை, அந்த பச்சை கரும்பச்சை மாறி கிளிப்பச்சையாக மாறுற டயத்தில் நீங்கள் யூரியா ப்ளஸ் பொட்டாஸ் கண்டிப்பாக, பொட்டாஸ் 1800 ரூவா, 100 ரூவா விலை ஏறி போயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, பொட்டாஸ் தான் கண்டிப்பாக போட்டாகணும். யூரியா வந்து ஒரு 20 அல்லது 25 கிலோ போடலாம் ஏக்கருக்கு. யூரியா அது பொட்டாசு அதே மாதிரி ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ அரை மூட்டை.
நீங்கள் 2 ஏக்கர் கலந்தாலும் சரி, 3 ஏக்கர் கலந்தாலும் சரி, எப்படின்னா அதை நீங்கள் உங்கள் வயலோட தன்மைக்கு ஏற்ப நீங்கள் கலந்துக்கோங்க. அதேமாரி யூரியா போடும் வாங்குறது இப்போ வந்து யூரியா டிமாண்ட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் கண்டிப்பாக ஏதாவது இது வேம் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்புறம் தான் அந்த ஸ்பிக்கில் உள்ள இப்போ தயாரிப்பு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காண்டி எம்பவர்னு சொல்லி இது வாங்கணும், வாங்கி இதையும் கலந்துக்கிட்டு போட்டோம். இது கலக்கிறதுனால தான் எங்களுக்கு ரிசல்ட்டுன்னு நாங்கள் சொல்ல வரல. இது ஆக்சுவலாக நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் இந்த நெல் நுண்ணூட்டம் இதெல்லாம் போட்டு பயிர் நல்லா பக்காவாக தூர்வடித்து கிளம்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு 25-30 நாளில் வந்து லேசாக குருத்துப்பூச்சி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஒரு மருந்து ஒன்று அடிச்சிட்டோம். அதுவும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதோட இந்த உரம் போடுறோம். இனிமேல் கருது உரம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். கருது உரம் தேவையில்லை, இதோட போதும். ஏன்னா இப்போ மழையும் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சதுலேருந்து பயிர் நல்லா நல்லா ஒரு எழுச்சியாக நல்லா இருக்குது. அந்த உங்களுக்கு வந்து இந்த பயிர் வந்து அந்த இது ஏறும்னு சொல்லுவாங்க, கருக்கு ஏறும்னு சொல்கிற பாருங்க, அந்த மாதிரி ஏறிட்டுனா அதுக்கப்புறம் நோய் தாக்குதல் இருக்காது. கண்டிப்பாக நோய் தாக்குதல் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூரியாவை மட்டும் கூட கொடுத்துடக்கூடாது. யூரியா கொடுத்தீங்கன்னா அது வந்து அனைத்து இலை சுருட்டு புல்லேருந்து அப்புறம் அந்த தண்டு உருண்டை தண்டு சுருட்டு பூச்சி, தத்து பூச்சி, இந்த குருத்து பூச்சி எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அந்த வெள்ளையாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வர்றதுக்கு காரணம், முக்கிய காரணம் வந்து யூரியா தான். யூரியா அதிகமாக போட்டிங்கன்னா இதெல்லாம் வரும். அப்புறம் வந்து நீங்கள் எவ்வளோ பவராக நீங்கள் மருந்து அடிச்சிங்கனாலும் அது கேட்காது உங்களுக்கு. அந்த பயிரில் வந்து அந்த கேட்குற தன்மை இல்லாமல் போயிடும். அதுலேயும் வந்து 2வது மருந்து 3வது மருந்துன்னு வாங்கி நிற்கிறவங்கன்னு நான் பார்த்தேன். அதிலலாம் சரியான பில்லு வேறு கூட பணமும் எக்கச்சக்கமாக கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு மருந்து அடித்ததோடு நாங்கள் நிப்பாட்டிட்டோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பூச்சியும் தெரியல. பாருங்கள், பயிர் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். தூரம் நல்லா வெடித்து நல்லா அந்த கிளிப்பச்சைன்னு சொல்கிற மாதிரி இந்த கலரில் இருக்கும்போது தான் நீங்கள் அடுத்த உரத்துக்கே போகணும். நீங்கள் கம்பல்சரி நம்ம உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. உங்கள் பயிர் நீங்கள் எப்படி, ஏன்னா நீங்கள் சாணி எருவோ இல்லை ஆட்டுப்புழுக்கையோ இல்லை மற்ற எருவெல்லாம் நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா அது இன்னமும் நல்லா வரும் உங்களுக்கு. இது 3 போகம் நட்டுக்கிட்டே இருக்கவங்க வந்து நிறைய இடத்துல வந்து ஏதாவது ஒரு போகத்து தான் எருவு அடிக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன். தொடர்ந்து 3 போகத்துக்கும் அடிக்க மாட்டாங்க. சில பேர் கடலை உளுந்து போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடவு நடுறவங்களுக்கு வந்து அது இந்த கூடுதல் சப்போர்ட்டாக இருக்கும். கடலை போட்டு உளுந்து போட்டு குருவெல்லாம் நட்டோம்னா சூப்பராக இருக்கும், நல்லா விளைஞ்சி போய்டும், உர செலவே இருக்காது. இந்த 3 போகம் நடவு நடுறவங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ மெனக்கெட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை மட்டும் நீங்கள் இது பண்ணிக்கங்க. மற்றபடி ஒரு போகம் நடவு நடுறவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு உரம் செய்ய வேண்டியதில்லை. அப்புறம் இந்த வரப்பில் இருக்க பாருங்கள், வரப்பு ஓரத்தில் உள்ள புல்லு வந்து இந்த வாம்பில்லுன்னு சொல்கிறத வந்து சுத்தமாக இது பண்ணி விட்ருங்க. ஏன்னா அதுலேருந்து தான் நோயெல்லாம் பரவுதுன்னு சொல்கிறாங்க. ஓரத்தில் கூட இந்த வரப்பில் கூட உளுந்து இந்த மாதிரி கூட நம்ம விரைச்சி விடலாம். அதுவும் நல்ல விஷயந்தான். அந்த மாதிரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா கூட அது மாதிரியும் செய்யுங்க.
இப்போ இது வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பயிர் நல்லா கிட்டத்தட்ட ஒரு 40-50 தூர் வெடிச்சிச்சின்னா தான் உங்களுக்கு ஒரு 250லேருந்து 300 நெல் வரைக்கும் ஒரு தூருக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஒரு 200 கிராம் நெல், அதாவது வெயிட், நெல்லோட வெயிட் வந்து ஒரு தூருக்கு 200 கிராம் வந்துச்சுன்னா தான் நம்ம ஏக்கருக்கு ஒரு 40, 45 மூட்டை 60 கிலோ பேக்கிங் சொல்கிறேன் நான், 60 அந்த மாதிரி நம்ம அறுவடை செய்யலாம். அந்த மாதிரி அறுவடை செஞ்சோம்னா தான் நமக்கு ஓரளவு நம்ம பண்ணுற செலவு, அப்புறம் நடவு நடுற செலவுலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் விதை நெல் வாங்குறதுலேருந்து எல்லாத்தையும் கணக்கு பண்ணிங்கன்னா ஓரளவு நமக்கு மிச்சப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரினா பண்ணிங்கன்னா, இந்த மாதிரி நான் சொல்கிற நடைமுறைகளில் வந்துமே எல்லாமே கூடுமான வரைக்கும் நம்ம உங்கள் வேளாண்மை அக்ரியை தொடர்பு கொண்டு சப்சிடியில் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஜிங்க் சல்பேட்டாக இருக்கட்டும், நெல் நுண்ணூட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து சப்சிடியில் மானியத்தில் வாங்கிட்டிங்கன்னா அப்புறம் நமக்கு வந்து இந்த அடி உரம் ப்ளஸ் பேக்டம்பஸோ இல்லை ஏதோ ஒரு அடி உரம் காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று போட போகிறோம், பொட்டாஸ், இது ரெண்டும் தான் விலை கூட உள்ளது. மற்றபடி யூரியா நமக்கு சப்சிடியில் தான் கிடைக்கிது, அதுவுமே வந்து அரசு மானியத்தில் தான் கிடைக்கிது. இந்த மாதிரி நடைமுறையில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதே மாதிரி நீங்கள் ரசாயன உரம் போட்டு நம்ம ரசாயன உரம் போடுறோம், ரசாயன உரம் போடுற வீடியோலாம் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நாங்கள் இயற்கை விவசாயமும் நாங்கள் பண்ணிகிட்டு தான் இருக்கோம். இயற்கை விவசாயத்துக்கு திடீர்னு மாதிரி நம்ம பண்ணோம்னா அந்தளவுக்கு விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு வாங்குறதுக்கு தயாராக இல்லை மக்கள். நாங்கள் ஒரு 30 ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணியிருக்காங்க இடமேலூரில். அதுக்கான ஒரு வீடியோ போட்டு நாங்கள் நெல் இருக்குது, எல்லாம் விதை நெல் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே சரியானபடி யாரும் பண்ணலை, வாங்குறவங்க யாரும் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல. அந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சும்மா வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா பத்தாது. அதுக்கான வாங்குகிற அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு வாங்குகிற ஆர்வம் இருக்கணும், அதுக்கான விலை இருக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் எல்லோரும் இயற்கை விவசாயத்துக்கு மாற முடியும். நம்ம இயற்கைக்கு மாறணும் மாறணும்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது வந்து விளைச்சல் வந்து அதில் 3ல் 1 பங்கு தான் வரும். அந்த அளவுக்கு அது இயற்கையை நம்ம ஒரிஜினலாக பண்ணும்போது அதுக்கான அரசாங்கமும் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த அளவுக்கான இது ஒன்றும் தெரியல எனக்கு. அதனால் நீங்கள் இயற்கை விவசாயமும் நாங்கள் பண்ணுறோம். இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் வகைகள் வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வீடியோ அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. இந்த மாதிரி நடைமுறை மட்டும் அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.